ஃபாஸ்டா மூவ் ஆகுதுங்க. வீடியோ போடுங்க, கிளியரா தெரியும்.
எதுவும் தெரில.
வீடியோ போடுங்க.
ஒரு டாட்டு மாதிரி இருக்குது.
வீடியோ போடுங்க.
நான் யூடியூப் லைவ் போட்டேனா? இங்கே பாரு.
அதான் ஃபாஸ்டா போகுது.
அதான். இது பொட்டு மாதிரி தெரியுது, அவ்வளோதான். கிளியரன்ஸ் இல்லை. அப்படியே மூட்டுருமா? திரும்பி ஓப்பன் ஆகும் நினைக்கிறேன். ஏன் அங்கே நின்றுட்டா? கொசு கடிக்க போகுது. பிளாக் ஃபார்ம் ஆயிடுச்சு. கிரகணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. ஃபுல்லாக பிளாக் அப்படியே கொஞ்சமாக ஸ்டார்ட். ரெண்டு பேர் பார்க்குறாங்க லைவ்ல. அதான் க்ளோஸ் ஆயிடுச்சு. கிரகணம், சந்திர கிரகணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இதை பார்த்தா பாதி ஓப்பன் ஆன மாதிரி தான் இருக்கு. ஸ்பீடாக போகுதுல. ரெண்டா தெரியுது, ரெண்டா தெரியுது பாக்கு. சூரியனு சந்திரன் ரெண்டா தெரியுது. பாதி அப்படியே ஷேட் ஆயிடுச்சு. ஒன்றுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக மூடுங்க நினைக்கிறேன். இது ரெண்டு ஸ்பிட்டான மாதிரி தெரில. இங்கேருந்து பார்த்தா இது மாதிரி எதுவுமே தெரில ஃபோனில்.
இதுல கால்வாசி புடிச்ச மாதிரி தெரியுது. ஆனா மேல முக்காவாசி புடிச்சிருச்சு.
அதான் அதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிப்பாங்க. ஃபுல்லாக பிடிச்சி அப்போ 11 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆக சொல்லுவாங்க. ஆனால் இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இல்ல, 9:57ல இருந்து பிடிக்கும்.
ஆ.
80 மினிட்ஸ் இருக்கும்னாங்க.
பாலு பிஸ் thanks. லைவ்ல கமெண்ட் வந்துச்சு, thanks அண்ணாவா. ஏய், அது அப்படியே ஸ்டார்ட் ஆகுது, பிடிக்குது. பாதி பாதி ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே ரெண்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகிடுதுல. அப்படியே பார்த்தா
வந்து
கண்ணு கூஸ்தா அப்படியே ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகுது. அப்படியே அப்படியே பாய் தலையாடி போட்டு பார்க்கணும். பார்த்துக்கணும் பட்னே பார்த்தாச்சு. அப்படியே கொசு வேற போடுங்க அங்கே. அப்படியே இன்னும் கொஞ்சம் தான் லைட்டாக இருக்குது அங்கே மேலே. நான் இங்கே பார்த்தா பாதி மூடிடுச்சு. இல்லை பார்த்தா பாதி மூடிடுச்சா? ஆறு 13 பேர் 16 பேர் பார்க்குறாங்க. ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறாங்க. ஏன் மூடுறேன் வாய் கேட்க அவங்களுக்கு லைவ்ல. 16 இன்னும் கொஞ்ச நாளில் ஃபுல்லாக முடியும். கிரகணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா மொட்டை மாடி போய் பாருங்கள். க்ளீனாக தெரியுது சென்னையிலேருந்து பார்த்தா. மொட்டை மாடிக்கு போயிட்டு எல்லாரும் போய் பாருங்கள் கிரகணத்தை. வெறும் கண்ணில் பார்க்கலாமா சொல்லிட்டாங்க. வெறும் கண்ணிலே பார்க்கலாம். நான் ஸ்டார்ஸ்லாம் இருக்குல்ல, ஸ்டார்ஸ்லாம் இருக்குது. ரெட்டாக வர சொன்னாங்க, ஆனால் ரெட்டு கம்மியாகுது. இல்லை பாய் தான் வந்திருக்கேன் நான் ஃபோன்லேருந்து பார்த்தேன்.
அதே பாதி தான் நிற்கிது அப்படியே. அப்படியே செகண்ட்ஸில் போகுது அப்படியே ஸ்பீடாக. நேரில் பார்த்தா ஒன்று கொஞ்சம் தான் இருக்குது அப்படியே. நான் காலைல பார்த்தா பயங்கரமாக இல்லை, காலைல வரல. மூடுறது க்ளீனாக தெரியும். எங்கள் அண்ணா, எங்கள் வீட்டு சைடில் நிலாவே வரலையா? எந்த ஊர் நீங்கள் பாலா? இங்கே க்ளீனாக தெரியுது. க்ளவுடே இல்லை, ஸ்கையு க்ளீனாக தெரியுது. நான் ரொம்ப நேரம் ஃபோன் வச்சு பார்க்க முடியல. சென்னையா? ஓகே. இங்கே நல்லா க்ளீனாக தெரியுது. சென்னையில் தெரியலையா? மெசேஜ் போடுறது. பாதி வந்துச்சா? பாதி இல்லை இல்லை. ஆனால் அங்கே பார்த்து 90% போன மாதிரி தெரியுது.
ம்.
இது பாதி தான் வந்துக்குது. ஃபோன் லென்ஸ் அது மாதிரி ஏதோ. நீ கீழே போனா போமா, இல்லை உட்காரு. அப்படி சேர் போட்டு உட்காரு. நான் சேரை தந்துரு. 10 நிமிஷம் ஆச்சு வந்து. பாதி க்ளோஸ் ஆயிடுச்சு.
என்ன ஒரே சவுண்ட் வருது?
குருவி.
ம். Done done done. இதில் முக்கால்வாசி வந்துடுச்சு. ஏசி போட்டாங்க. இது ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. சீனிவாசன் வந்திருக்காரு. சீனிவாசன். என்ன சொல்லி பார்க்குறீங்க?
டூட்டி டூட்டி அதனால கையில் இறங்கி கையில் கை வலிக்குது. செட் பண்ணலாம் பாரு. அதே இப்படி வைக்கணும். தெரிஞ்சு ரெண்டு நிமிஷம் டிஸ்பிளே போயிடும். கொசு போடு, கொசு கொசு கடிக்குது மொட்டை மாடியில். ஆ ஆ கிளம்பிட்டு போமா வேணாம்ல. அவன் க்ளீனாக தெரியுமா உங்களுக்கு? இல்லை, ஏரோப்ளைன் கூட போகுது ஒன்று. ஆ சந்திரனை காணோம். பக்கத்தில் ஒரு ஏரோப்ளைன் கூட போகுது. ஆனால் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சுமா கொஞ்சம். இன்னும் லைட்டாக தான் இருக்குது. போயிடுச்சா?
ஃபுல்லாக கவர் ஆகுது அப்படியே. இன்னும் கொஞ்ச நாள் பிளாக் ஆகிடும், தெரியாது. ஆனால் ஸ்கையில் ஸ்டார்ஸ்லாம் வருது. ஸ்டார்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒயிட்டாக அந்த moon இப்போ ஃபுல்லாக ரெட் ஆகிடுச்சு. ஃபுல் ரெட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், சந்திர கிரகணம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிரகணம் ஃபுல்லாக பிடிச்சிச்சு கிரகணம். தெரிஞ்சாலாம் மொட்டை மாடியில் போய் பாருங்கள்.